ஒவ்வொரு கிழமைகளிலும் வரும் பிரதோஷத்திற்கு சிறப்புகள் உள்ளது. அது என்ன என்பதை நாம் பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பிரதோஷத்தில் கலந்து கொண்டால் நம் குடும்பத்தில் உள்ள இடையூறுகள் நீங்கும், கடன் பிரச்சனைகள் தீரும், உறவினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது சுமூகமான முடிவுக்கு வரும். கணவன் மனைவிகளுக்கு இடையே பிரச்சனைகள் இருந்தால் அது சரியான தீர்வு கிடைக்கும். பிள்ளைகளின் ஒற்றுமை பலப்படும். யாருக்கெல்லாம் சூரிய திசை நடக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் பிரதோஷத்திற்கு சென்றால் சூரிய பகவானுடைய அருள் முற்றிலும் கிடைக்கும். திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷத்தில் கலந்து கொண்டால் மிகவும் நல்லது. ஏனெனில் திங்கட்கிழமையானது சோமவரம், சிவனுக்கு உகந்த நாள் என்பதால் இந்த நாளில் வரும் பிரதோஷம் மிக சிறப்பானது. நாம் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி என்னும் இலக்கை தேடி போகும். குடும்பத்தில் மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பலப்படுத்தும். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் திசை நடந்து கொண்டிருந்தாலோ, செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவர்களாக இருந்தாலோ அவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று வரும் பிரதோஷத்திற்கு கலந்து கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கை மேன்மேலும் விருத்தியடையும். மனிதர்களுக்கு ஏற்படும் ருணம் மற்றும் ரணத்தை போக்கக்கூடிய வல்லமை சக்தி இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தில் உள்ளது. புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் மற்றும் புதன் திசை நடந்து கொண்டிருப்பவர்கள் இந்த புதன்கிழமைகளில் வரும் பிரதோஷத்திற்கு கலந்து கொள்ள வேண்டும். இதனால் படிப்பில் பின்தங்கி இருப்பவர்களுக்கு கல்வி சிறக்கும், அறிவு மேலோங்கும். புதனால் வரக்கூடிய கெடு பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். குருவிற்கு உகந்ததான வியாழக்கிழமைகளில் வரும் பிரதோஷத்தில் கலந்து கொண்டால் குருவின் பார்வை கிடைக்கும். அதாவது குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதனின் அர்த்தம் என்னவென்றால் ராகு, கேது, சனி, செவ்வாய், சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்களினால் வரும் தோஷத்தை குருவின் பார்வை பலத்தினால் நீங்கும். வெள்ளிக்கிழமைகளில் வரும் பிரதோஷத்தில் கலந்து கொண்டால் நம் வாழ்வில் கிடைக்கக்கூடிய சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும்.
சொந்த வீடு கட்டும் யோகம் வரும். குடும்பத்தில் உண்டாகும் கஷ்டம் நீங்கும். சனிக்கிழமை பிரதோஷத்தில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் சனி பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் என்று கூறுவார்கள். ஒரு சனி பிரதோஷத்தில் கலந்து கொண்டால் 120 வருஷம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. சிவனுடைய அருள் முற்றிலும் கிடைக்கும். ஐம்பெரும் தீய செயல்களான பஞ்சமா பாதகம் நீங்கும்.